Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: கர்த்தரை துதிப்பதும் ஸ்தோத்தரிப்பதும் வழக்கமானால். ஆதார வசனம் சங்கீதம் இருபத்தி ஏழாவது சங்கீதம் மூன்றாவது வசனம். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாய் இருப்பேன். சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்று. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மேலே கூறப்பட்டுள்ள தாவீதின் வாக்கியங்கள் நம்முடையதாக இருக்கும் பட்சத்தில் ஒருவனும் எதுவும் நம்மை தொட முடியாது. சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று சொல்வதை பாருங்கள். அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசுகுவதில்லை. வேதத்தின் வார்த்தைகளை அற்பமாய் சொற்பமாய் எண்ணி விடாதீர்கள். தேவனுடைய வாய் இதை சொல்லிற்று என்றுதான் வேதம் சொல்கிறது. இந்த வேத வார்த்தைகளை, பேசப்பட்ட வார்த்தைகளை, தேவனால் பேசப்பட்ட வார்த்தைகளை, வல்லமையுள்ள வார்த்தைகளை உங்களை இருதயத்தை நிரப்புங்கள் என்று ஒவ்வொரு செய்தியிலும் மக்களை உற்சாகப்படுத்திக் கொண்டே வருகிறேன். இந்த தேவனுடைய வார்த்தைகள், வாக்குகள் வல்லமையின் பெட்டகங்கள். இது நிரம்ப நிரம்ப விசுவாசம் பெருகும். கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்தது என்று யாக்கோபு ரெண்டு இருபதில் குறிப்பிட்டது போல, விசுவாசத்தை அறிக்கையினாலும் நமது பொறுமையினாலும் எதிர்பார்த்து காத்திருக்கும் மகிழ்ச்சியினாலும் காட்ட வேண்டும். இதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். எப்படி தாவீதினால் இப்படி சொல்ல முடிந்தது? ஆம், அவன் ஒரு ஆராதனை வீரன், துதிக்கிறவன், அவரையே நம்பி இருக்கிறவன், கட்டளைக்கு கீழ்ப்படுகிறவன், தேவனுக்கு பயந்து நடக்கிறவன். இதுதான் அவனது வானளாவிய வெற்றிக்கு அடிப்படை ரகசியம். ஏன் நாமும் இப்படி இருக்கக்கூடாது? துதியும் ஸ்தோத்திரத்திலும் இருக்கும் இடத்தில், வீட்டில், தனிப்பட்ட நபரில் தரித்திரம் இருக்க வாய்ப்பே இல்லை. பகைமை, சாபம் ஒன்றும் பலிக்காது. சம்பூரணம் உண்டாகும். கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு என்று ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினஞ்சு சொல்லப்பட்டிருக்கிறது. கேட்டீர்களா? கிருபை பெருக பெருக தேவ வல்லமை வீட்டுக்குள் பெருகும், எல்லாம் பெருகும், ஞானம் பெருகும், அறிவு பெருகும், புத்தி பெருகும். விவேகமாய் நடந்து கொள்வோம். இந்த வல்லமை சகல ஆசீர்வாதங்களை இழுத்து வரும். இதுதான் நடந்தது தாவீதின் வாழ்விலே, பவுலினுடைய வாழ்விலே. மூன்று உதாரணங்களை கொடுத்து இதை விளக்குகிறேன். ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் எசேக்கியா இஸ்ரவேல் ராஜாவாக இருந்தபோது அசிரிய ராஜா தன்னுடைய பராக்கிரமத்தையும் தான் இஸ்ரவேலின் மேல் படையெடுத்து வரப்போவதையும் கடிதம் எழுதி அனுப்பினான். ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பது பதினாலு. எசேக்கியா அந்த கடிதத்தை கர்த்தரின் ஆலயத்தில் கொண்டு வந்து விரித்து அதில் சொல்லப்பட்டவைகளை கர்த்தருக்கு முன்பாக வாசித்து, அதாவது அறிக்கையிட்டு அவரிடம் ஜெபித்து கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை துதிக்கிறான். தனக்கு இதுவரை செய்தவைகளை சொல்லி ஸ்தோத்திரிக்கிறான். ஆம், துதியும் ஸ்தோத்திரமும் செலுத்தினான். கர்த்தருடைய பதில் ஏசாயா தீர்க்கதரிசியின் வாயிலாக வந்தது.
அவன் இந்த நகரத்திற்குள் பிரவேசியாமல் தான் வந்த வழியே திரும்பி போவான். என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படி ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாயிருப்பேன் என்றார். ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தி நாலு. அப்படியே நடந்தது. எதிரி வெட்கப்பட்டு போனான். நீங்களும் அப்படியே துதியுங்கள், ஸ்தோத்திரியுங்கள். ஒன்றும் முடியாவிட்டால் தம் கட்டியாவது செய்யுங்கள். உங்களுக்கு எதிராக ஒருவனும் வர முடியாது. அடுத்த ரெண்டு நாளாகும் இருபதாம் அதிகாரத்தில் யோசபாத் ராஜாவுக்கு எதிராக எதிரி வந்து அணிவகுத்து நின்றான். எதிரி ஒரு தேசத்தானல்ல, அம்மோனியர் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலை தேசத்தார் எல்லாம் ஒன்று சேர்ந்து வென்று விட்டார்கள். ஏராளமான ஜனக்கூட்டம். யோசபாத்து சகல ஜனங்களையும் கூட்டி ரெண்டு நாளாகும் இருபது பனிரெண்டு ஜெபித்தான். யுத்த வீரர்களுக்கு முன்பாக பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். இப்படி எங்கேயாவது நடந்திருக்குமா? யுத்த களத்தில் போய் பாடிக்கொண்டு இருப்பார்களா? ஆமை, இவன் செய்தான். யுத்த வீரர்களுக்கு முன்பாக கர்த்தரை துதிக்கவும் பாடவும் வைத்தான். இவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாக வந்த அத்தனை பேர்களும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். பாருங்கள், யோசபாத்து செய்தில் பாடி துதித்தார்கள், சண்டைக்கே போகவே இல்லை. எதிரி அவனாகவே வெட்டுண்டு விழுந்தான், அவ்வளவுதான். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தஞ்சு இருபத்தாறு வசனங்களை படியுங்கள். பவுலும் சீலாவும் அடித்து தொழுவ மரத்தில் கட்டி காவலில் உள்ளறையில் வைத்து பூட்டி காவல் காத்தார்கள். நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. பின் நடந்ததை வாசித்து பாருங்கள். மக்களே, எதிரி இதோ வந்து உன்னை நாசமாக்குவேன் என்று எச்சரிப்பு கொடுத்தாலும் சரி, நோட்டீஸ் விட்டாலும் சரி, வந்து யுத்தத்திற்கு அணிவகுத்து நின்றாலும் சரி, அல்லது உங்களை நொறுக்கி சிறையில் போட்டாலும் சரி, இல்லை தனித்து விடப்பட்டாலும் சரி, யாரும் உங்களோடு பேச விடாமல், உங்களுக்கு உதவி செய்யாமல், உங்களை அனாதையாக நிர்கதியாக நிற்க வைத்து பார்த்து வேடிக்கை பார்த்தாலும் சரி, பேரை கெடுத்தாலும் சரி, நீங்கள் பயப்படாதீர்கள். நீங்கள் ஜெயிக்கவே முடியாத நிலை இருந்தாலும் தம் கட்டி ஜெபிக்க முடியவில்லை, தேவனை துதியுங்கள். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை வாய்விட்டு சொல்லுங்கள். இதுவரை உங்களுக்கு என்ன செய்தார் என்பதை சொல்லுங்கள். ஏசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் பதினேழின் படி அவன் எடுக்கும் ஒரு ஆயுதமும் உங்களுக்கு வாய்க்காது. துரத்துவார் இல்லாமல் அத்தனை பேர் ஓடி போவார்கள், கூட்டாளியும் ஓடி போவார்கள். நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டானே, என்பீர்களாயின் அவனே வந்து மன்னிப்பு கேட்டு ஈடு செய்ய தேவன் வழிவகுத்து விட்டார். இனிமேல் செய்வார் என்பதில் செய்து விட்டார். அது வந்து வாய்க்க வேண்டுமானால் சங்கீதம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூன்று வசனத்தின்படி நீங்கள் துதியுங்கள், துதியுங்கள், ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். துதிப்பதும் ஸ்தோத்தரிப்பதுமே செம்மையான நமக்கு தகும், அதுவே நமக்கு பலன். ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்களுக்கு கொடுத்த ஆவிக்குரிய ஆயுதங்கள் முத வார்த்தையால் இருதயத்தை நிரப்புவதும் எப்போதும் துதி செய்து ஸ்தோத்திரித்து நம்பிக்கையோடு இதை எங்கள் வாழ்நாளெல்லாம் செய்வோம் ஆண்டவரே. இதுவே எங்களுக்கு தகுதியானது. துதிப்பதுமே ஸ்தோத்தரிப்பதுமே எங்களுக்கு தகுதியானது. நாங்கள் செய்வோம், தொடர் வெற்றி அடைவோம் என்று இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். அல்லேலூயா.